மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 7.5% என்ற இந்த மகத்தான திட்டத்தை மாண்புமிகு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியிலே தான் படித்த காரணத்தினாலே எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று இந்த 7.5% இடஒதுக்கீட்டை மிகப்பெரிய சட்ட போராட்டங்களுக்கு இடையிலே ஆர்டிகல் 116 கீழே இந்தியாவிலே எந்த மாநிலம் செய்ய முடியாத அளவிற்கு ஆளுநர் கையெழுத்திடாமலேயே இந்த திட்டத்தை நிறைவேற்றியது அன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு கவுன்சிலிங்கில் நேரு ஸ்டேடியத்தில் போய் நாங்கள் இந்த சான்றிதழ்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருந்த பொழுது அவருடைய வறுமை நிலையை, இந்த விவசாய குடும்பத்துடைய நிலையை, பெற்றோருடைய கோரிக்கையை ஏற்றுதான் உடனடியாக அடுத்த அரசாணை அன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார்கள் பிறப்பித்தார்கள். அதிலே அனைத்து கட்டணம், கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம், விடுதி கட்டணம், பாட புஸ்தகம், நோட்டு புஸ்தகம், அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்டெதாஸ்கோப் உள்ளிட்ட அனைத்தையுமே அரசே ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு வரவேற்பான திட்டத்தை அறிவித்தார்கள். இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் பேரவைத் தலைவர் வாயிலாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கொண்டது இரண்டு காரணங்கள். ஒன்று, MBBS மாணவர்களுக்கு அந்த அரசு கல்லூரிகள்லையும், இப்போ உதாரணத்திற்கு திருச்சி, கிருஷ்ணகிரி போன்ற கல்லூரிகளில் இது ஏற்கனவே செய்தித்தாள்களையும் வந்தது. அந்த MBBS படிக்கின்ற பொழுது அவங்களுக்கு அந்த தேர்வு கட்டணத்தையும் ஸ்டெதாஸ்கோப் கட்டணத்தையும் கவர்மெண்ட்லேருந்து வர்றதுக்கு லேட் ஆகுது, அதனால் நீங்கள் செலுத்துங்கன்னு அவங்கள்ட்ட மாணவ மாணவிட்ட வசூலிச்சுட்டு திருப்பி கவர்மெண்ட்டில் வந்தோடனே ரீஎம்பர்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இதை அரசு தவிர்க்க வேண்டும். இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அன்றைக்கு போட்ட விதை தான் இன்றைக்கு மலர்ந்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், 4 ஆண்டு காலம் இப்பொழுது பல் மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் 4 இயர்ஸ் அவங்க BDS முடிச்சுட்டு இப்போ அவங்க ஹவுஸ் சர்ஜன் உள்ள அந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கு வர்றாங்க. நல்ல விஷயம். இந்த நேரத்தில் அவரிடத்துல ஒரு சுயநிதி கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் அல்ல, சுயநிதி கல்லூரிகள் 2லிருந்து 2.5 லட்சம் ரூபாய் பணத்தை நீங்கள் செலுத்தினால்தான் இந்த இன்டர்ன்ஷிப்புக்கு போக முடியும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த காரணத்தினால்தான் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தங்களிடத்தில் கொண்டு வந்தோம். அதை நீங்கள் கடைசி வரையில் சொல்லிக்கிறீங்க. அப்படி என்றும் புகார் என்று வந்தால் இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதை வரவேற்கிறோம். அதை எடுக்க வேண்டும். அதை ஆதாரபூர்வமான இப்போ இதில் வந்து ஆதாரபூர்வமாக எந்த பல் மருத்துவக் கல்லூரியில் எவ்வளோ தொகை 2 லட்சம் கட்டினாங்கன்ற பில்லு உட்பட நான் பேரவைத் தலைவருக்கு நான் அளிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகையினால ஒரு சாதாரண ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த 7.5 என்ற தோட்டத்தில் மலர்ந்த இந்த மொட்டுக்கள் இன்றைக்கு மலர்களாக மலர்ந்து நாடெங்கும் நறுமணம் வீசியிருக்கிறார்கள். இந்த மலருக்கு நாம் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதனால் குறிப்பாக வந்து hostel fees, mess fees, stethoscope உள்ளிட்ட அத்தனை கட்டணங்களையும் வசூலிப்பதை தவிர்க்க வேண்டும். இன்னொன்று, இந்த இன்டர்ன்ஷிப்புக்கு அவங்களுக்கு நமக்கு அந்த இன்டர்ன்ஷிப் ஃபீஸ் கொடுப்போம், அந்த மாதாந்திர தொகை கொடுப்போம். அதை சில சுயநிதி கல்லூரிகள் தரவில்லை என்பதை அரசு கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அதையும் கண்டிப்பாக தர வேண்டும் என்று அரசினுடைய கவனத்தை ஈற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய இல்லை, உட்காருங்க, நான் சொல்லிடுறேன், இதை முடிச்சிருந்தேன். கவன ஈர்ப்பு தீர்மானம் அஜெண்டாவில் நிகழ்ச்சி நிரலில் எடுக்கப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானம், அதில் நாம் குறிப்பிட்டு சொன்ன அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அதில் தந்து இன்னைக்கு எடுக்கப்பட்டு பேசப்படுகிறது. மாண்புமிகு உறுப்பினர் Velmurugan இன்று காலையில் தான் ஒரு கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஆகவே இது வந்து இன்று ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு ஒரு கிரேஸ் டைம் மாதிரி ஒரு 2 நிமிஷம் இது பற்றி பேச அனுமதிக்கிறேன். இது தொடர்ந்து யாருக்கும் வழங்கப்படாது என்பதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் Velmurugan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நான் நிதிநிலை அறிக்கை தொடரில் கொடுத்தேன். காலாவதியாக முடிந்து விட்டதால் ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்ட காரணத்தால் இன்று கொடுத்தேன்.
இல்லை, நான் மாண்புமிகு உறுப்பினர் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக.
தங்களுடைய பார்வை கொண்டு வருகிறேன் சரி, நான் விவாதம் செய்ய விரும்பவில்லை. நான் நேர தலைவரே நன்றி. இந்த 7.5% இடஒதுக்கீட்டை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சியில் இருந்தபோது ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் பயன்பெறுகின்ற வகையில் மிகச் சிறப்பானது ஒன்றை அறிவித்தார். அதற்கும் நான் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லி, ஆனால் தனியார் சுயநிதி கல்லூரிகளில் அந்த மாணவர்கள் சென்று கவுன்சிலிங் சேர்ந்தபோது பல சுயநிதி கல்லூரிகள் இந்த கட்டண சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுதளித்து திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அதற்கும் பிறகு பாதிக்கப்பட்ட அந்த மாணவர்கள் என்னை வந்து சந்தித்த போது இன்றைய முதலமைச்சர் அவர்களையும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களையும் அந்த மாணவிகளை அழைத்து சென்று அவரிடத்திலே முறையிட்டு அவர் உடனடியே தன்னுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த வில்சனிடம் பாதிக்கப்பட்ட மாணவிகளை அழைத்து சென்று அன்று சீனியர் கவுன்சில் மூலமாக வழக்காடி அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் இலவசமாகவோ கட்டண சலுகையிலேயோ இந்த மாணவர் செல்வங்கள் படிப்பதற்கு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் என்ற நீதியரசிடம் ஒரு தனி உத்தரவை பெற்று அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கான கட்டண சலுகை பெற்றுத் தந்தவன் என்கிற அடிப்படையில் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற சுயநிதி கல்லூரிகள் அரசு நிர்ணயித்த தொகையை ஒருபோதும் அவர்கள் வாங்கியதில்லை. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மட்டும்தான் அரசு நியமித்த தொகையை இன்றைக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தனியார் சுய கல்லூரிகள் இந்த ஆர்டரோட போனாலும் கூட அதை மறுதளித்து குறிப்பிட்ட காலத்திற்கு அவர்களை அலைய விட்டு பிறகு ஸ்டே வேக்கன்சி என்கிற அடிப்படையிலும் மேனேஜ்மெண்ட் கோட்டா என்கிற அடிப்படையிலும் அதிகமான வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாண்புமிகு நம்முடைய துறை அமைச்சர், முதலில் அவருக்கும் ஒரு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்று காலை நான் அவைக்கு காலதாமதமாக வந்தேன். நம்முடைய சட்டமன்ற விதியினுடைய ஒவ்வொரு குடியிருப்பின் கீழ் மிகச்சிறந்த மருத்துவர்களை கொண்டு அரசு மருத்துவர்களோடு நம்முடைய துறை செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர்களுடைய வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பான சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான முழு உடல் கூறு பரிசோதனை செய்வதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். காலை நான் அந்த பரிசோதனைக்கு சென்றேன். மிக அனைத்து துறை வல்லுநர்களும் அடங்கிய அற்புதமான ஏற்பாடு. அதற்கு தங்களுக்கும் தங்கள் துறை தலைவர்களுக்கும் இதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்று நன்றி சொல்லி, அதில் ஒரு சின்ன திருத்தம் மாண்புமிகு அமைச்சர் கவனிக்கணும். சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க.
ஆனா நான் காலையில 9 மணிக்கு 8 மணிக்கு போய் 9:30 மணி வரைக்கும் பார்க்க முடியல. நிறைய பிரிவுகள் இருக்குது. அங்க பொதுமக்கள், மற்றவர்கள், ஊழியர்கள் எல்லாருமே பரிசோதிச்சுட்டு இருக்காங்க. நானு ஆம்பூர் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் காலை 9:30 மணி சட்டமன்றம் கூடுற வரையிலும் இன்றைக்கும் நாளைக்கும் பணிகளை எங்க மருத்துவர்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சி பேரவைத் தலைவர்.
வேல்முருகனுக்கு உடம்பு எல்லாம் நல்லா இருக்கு, வெல் அண்ட் குட். முடிச்சிருக்கேன்.
இல்ல நன்றி சொல்லணும்ல, செஞ்சதுக்கு நன்றி சொல்லணும்ல. அதெல்லாம் மிகச்சிறப்பான ஏற்பாடு. தமிழக அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லி, அதே நேரத்தில் இந்த சுயநிதி கல்லூரிகள் கடந்த காலங்களில் கூடுதலாக தொகையை பெறுவதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இப்போது அவர்கள் ரைட் ராயல் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று கல்வி கட்டணம் அரசு விதித்த தொகையை விட பல மடங்கு அவர்கள் அனைத்து சுயநிதி கல்லூரிகளையும் வாங்குகிறார்கள். இதை கட்டுப்படுத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் ஒரு சிறு விளக்கம். மாண்புமிகு சட்டமன்ற